நண்பர்கள் அனைவருக்கும் டெக்மார்ட் சோலாரின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா பெரம்பலூரில் தாங்க இருக்கிறோம். கஸ்டமர் ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 3 கிலோவாட்டில் சிங்கிள் ஃபேஸில் வந்து சோலார் இன்ஸ்டாலேஷன் ஆன் கிரிட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அவரோட கரண்ட் பில், இபி பில் எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து 6000 ரூபா வருதுங்க. தாராளமாக ஒரு 6000 ரூபா, 6500 ரூபா கரண்ட் பில் வருதுன்னா நீங்கள் தாராளமாக 3 கிலோவாட் வந்து ஆன் கிரிட் நீங்கள் போய்க்கலாம். உங்கள் கரண்ட் பில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 300 ரூபாய்க்கு மேலே வராது. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு வீட்டில் வந்து சிங்கிள் ஃப்ளோரோ டபுள் ஃப்ளோரோ உங்களுக்கு வந்து ஒரு 6000 ரூபாய்க்குள்ள கரண்ட் பில் வருதுன்னா 3 கிலோவாட் போட்டுக்குங்க. அதுக்கு மேலே வந்து இப்போ வேணும் எனக்கு வந்து 7000 ரூபா, 8000 ரூபா இப்படி வருதுன்னா 5 கிலோவாட்டு, 10 கிலோவாட் வரைக்கும் நம்ம வந்து வீட்டுக்கு போட்டுக்கலாங்க. இதுக்கு நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்மேனில் 590 டாப் கானில் வந்து பார்த்தீங்கன்னா 6 பேனல் போட்டிருக்கிறோம். அதே மாதிரியே ஜிஐயில் கல்வனைசர் ஸ்ட்ரக்சர் வந்து பார்த்தீங்கன்னா 4 கால் போட்டு அது பண்ணி கொடுத்துருக்குறேங்க. ஈஸ்ட்மேனில் 3.3 on grid single phase inverter பண்ணி கொடுத்துருக்குறோம். இதனோட டோட்டல் செட்டப் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம், நீங்கள் பார்த்துக்குங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு தகுந்த மாதிரி தான் எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். காலுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கீழே போடையில் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரீட் எதுவுமே போட மாட்டாங்க, சிவில் ஒர்க் பார்க்க மாட்டாங்க. நாங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிவில் ஒர்க் போட்டு எல்லாமே தெளிவு பண்ணி கொடுத்துருக்குறோம். மேலே அது இல்லாத வந்து பார்த்தீங்கன்னா லைட்னிங் அரெஸ்ட் போட்டு கொடுத்துருக்குறோம். கீழே வந்து எர்த்திங் கொடுத்துருக்குறோம். அதாவது எர்த்திங் எது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து லைட்னிங் அரெஸ்டருக்கு ஒன்று, இன்வெர்ட்டருக்கு ஒன்று, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேனல் எர்த்திங் ஒன்று. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து எர்த்திங் தனித்தனியாக கொடுத்துருக்குறோம். அது இல்லாத வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட இபியும் சோலார் பேனல் இருக்கிற ஏரியா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 அடி தள்ளி இருந்தது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இன்வெர்ட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரூம்லேயே நாங்கள் இன்வெர்ட்டர் செட்டப் பண்ணிட்டோம். ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து வர்ற டிசி லாஸ்க்கு வந்து கம்மியாகணும் அப்படிங்கிறதுக்காக வந்து இன்வெர்ட்டர் பக்கத்துலேயே வச்சிட்டோம். உள்ளே அவங்களுக்கு வந்து ஒய்ஃபை இருக்கிறதுனால அவங்க ஃபோன்லேயும் பார்த்துக்கலாம். மீதி கீழே இருந்து வந்து மேலே பேனல்லேருந்து கீழே கொண்டு வரது பார்த்தீங்கன்னா ஏசி கேபிள் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஆன் கிரிட் வேணும் அப்படின்னா தாராளமாக கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். நாங்கள் எந்த ஏரியாவாக இருந்தாலும் சைட் விசிட் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு நல்ல கம்ஃபர்டபுள் ரேட்டில் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். தேவையான கீழே கால் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.